மே 9, 10, 11 ஆகிய தேதிகளில் மலேசியாவில் நடைபெற்ற உலகப் போட்டிகளில் பங்கு பெற்றுள்ளோம். அதில் நான் வந்து குமிட்டேவில் கோல்டு அண்ட் கட்டாவில் சில்வர் வென்றிருக்கேன். குமிட்டே என்றால் நமது எதிரி ஆப்னண்ட், அதாவது ஆப்னண்ட் எதிரில் நின்று அவங்களோட நேரடியாக சண்டை போடுறது. அதே கட்டா என்றால் கற்பனை தாக்குதல், நம்மளோட ஆப்னண்ட் நேரடியா இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை செய்து கொண்டு செய்யறது தான் கட்டா என்றோம். இதுல என்னன்னா, மலேசியா போன 10 பேருமே, நாங்க 10 பேருமே பிளேஸ்மெண்ட் அடிச்சிருக்கோம். அந்த காரணமாக மாவட்ட ஆட்சியரை பார்க்க வந்திருக்கோம். பாராட்டுனாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு.
நீங்க என்னென்ன பதக்கங்கள் இப்ப வாங்கினீங்க?
நான் வந்து கோல்டும் சில்வரும் வாங்கியிருக்கேன்.
ரைட். மாவட்ட ஆட்சியர் என்ன மாதிரியான?
ரொம்ப சந்தோஷமா சரி பாராட்டினாங்க. இது ஸ்போர்ட்ஸ்ல மட்டும் இல்லாம படிப்புலையும் என்னைய மாதிரி நல்ல உயர் பதவிக்கு வரணும்னு எங்களை சொல்லி பாராட்டினாங்க.